அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நேற்று ஒருத்தர் கால் பண்ணி ஒருத்தர் சொல்கிறாரு, சார் நீங்கள் ரொம்ப ஜாதகத்தில் டீப்பாக உள்ளே போய் சொல்கிறீங்க, நிறையா பலன்கள் நல்லா இருக்குது, ஆனால் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிற எங்களுக்கு வந்து கொஞ்சம் புரிய மாட்டுக்கு, அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் ஒரு சில சப்ஜெக்ட்லாம் சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் லேசாக இருக்கும், நாங்களும் அதை வச்சு பலன் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு அவர் கேட்டார். அப்புறம் தான் நானும் யோசித்தேன், உண்மை தானே, என்ன 10 வருஷமாக இதிலே கடந்து ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி வந்ததுனால, 10 வருஷமாக 9 வருஷம் வந்ததுனால இதில் வந்து கொஞ்சம் ஆழமாக அப்படியே போயிட்டேன். இருந்தாலும் மேலோட்டமாக ஓரளவுக்காவது உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லணும்லாண்ணே, சாரிங்க மறந்துட்டேன். சரி, இன்றைக்கி ஒரு ஜாதக ரீதியான ஒரு இப்போ வீடியோ பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது நேற்று வந்து என்கிட்ட பொருத்தம் பார்க்குறதுக்கு ஒரு 2 ஜாதகம் வந்துச்சு, கொண்டு வந்தாங்க. அவங்க கொண்டு வந்ததில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பையனோட அந்த பொண்ணுக்கு வந்து ஏஜ் டிஃப்ரென்ஸுங்க. அதாவது அந்த பொண்ணுக்கு வயசு கூட இருக்குது, பையனுக்கு வந்து ஒரு 2 வயசு கம்மி. அந்த பொண்ணுக்கு 29, பையனுக்கு வந்து 27. அப்படி கொண்டு வந்தாங்க. அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே அவங்களுக்கு அது ஒன்று தான் வந்து இடிக்குது. மற்றபடி பொருத்தம் இருக்குது, பையனுக்கும் பொண்ணுக்கும் திருமண பொருத்தம் மேட்சிங் பார்க்கும்போது நல்லா மேட்ச் ஆகுது. ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், சரடு பொருத்தம், வேத பொருத்தம், நாடி பொருத்தம், இதெல்லாம் வந்து நட்சத்திர ரீதியாக பொருத்தம் பார்த்தாலும் நல்லா இருக்குது. ஜாதக ரீதியான பொருத்தங்களும் ரொம்ப நல்லா இருக்குது. நடக்கிற தசையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. தாம்பத்திய வாழ்வு, குழந்தை பாக்கியம் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஜாதகத்தில் 2 பேத்துக்குமே நல்லா இருக்குது. ஆனால் அவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை, அந்த மாப்பிள்ளை வீட்டாருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாப்பிள்ளையோட 2 வயசு பொண்ணுக்கு கூடுதலாக இருக்க, அது ஒன்று தான் அவங்களுக்கு ஒரே பிரச்சனை. மற்றபடி பொண்ணு பிடிச்சிருக்குது, பையனுக்கும் பிடிச்சிருக்குது, பொண்ணுக்கும் பையனை பிடிச்சிருக்குது. பையனுடைய தாய் தகப்பனார், அதாவது பையனுடைய வீட்டிற்கும் பொண்ணோட வீட்டுக்கு அவங்களுக்கும் பிடிச்சிக்கிடுச்சு. என்ன ஒரு பிரச்சனை இதில் வந்து நல்லா கேட்டுக்கோங்க, காதல் இல்லை, காதல் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனால் வந்து வயசு கூட. சரி, இன்றைக்கி நாம் எடுத்துக்கிட்ட இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வயசுக்கு மூத்த பொண் மீது வந்து காதல் வர்றது, அதாவது காம வயப்படுறது, காதல் வயப்படுதல், இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஜாதக ரிலேட்டடாக என்ன கிரகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். நேற்று ஒருத்தர் கேட்டார்ல, கொஞ்சம் எளிமையாக சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. உங்களுக்கு எளிமையாகவே சொல்கிறேனே. அதாவது ஸ்க்ரீனில் பார்க்குற ஜாதகத்துக்கும் நான் இப்போ சொல்கிறதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸ்க்ரீனில் வந்து பொதுவாக தான் சும்மா தான் ஒரு ஜாதகத்தை வச்சுருக்கிறேன். உடனே நீங்கள் இப்படி ஜாதகம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கணக்கு போடாதீங்க, சரிங்களா? அதாவது வயதுக்கு மூத்த பெண் மீது காதல் வயப்படுவதற்கும் காம வயப்படுவதற்கும் என்ன கிரகம் என்ன ஆதிபத்தியம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, முதல்ல ஷார்ட்டாக உங்களுக்கு ரத்தன சுருக்கமாக சொல்லியிருந்தேன். 8ஆம் வீடு, 8ஆம் வீட்டு அதிபதி சனி. இதுதாங்க. நேற்று ரொம்ப எளிமையாக சொல்லுங்கள், கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கன்னு கேட்டார்ல, அதனால் இந்த பாயிண்ட்டை நான் முதல்ல சொல்லியிருந்தேன். 8ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டாலும், 7ஆம் வீட்டோடு சனி தொடர்பு கொண்டாலும் வயதுக்கு, அதாவது தன்னை விட வயதில் மூத்த பெண் மீது மோகம் ஏற்படும். சரி, இந்த விதி மட்டும்தானா, வேறு எதுவும் விதி இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இருக்குது. இந்த அதாவது இப்போ ஒரு ஆண் வந்து தன்னை விட வயதுக்கு மூத்த பெண் மீது காதல் வயப்பட்டு அந்த பெண்ணையே வந்து திருமணம் முடித்து வாழ்வாரா, அல்லது காதல் மட்டும், அதாவது வந்து காதல் மட்டும் இருக்குது, திருமணம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, திருமணம் முடித்து வாழணும் அப்படின்னா 8ஆம் வீட்டு அதிபதியினுடைய திசையே வரணும், அல்லது 7ஆம் வீட்டில் சனி சம்மந்தப்பட்டு அந்த சனியினுடைய திசையே வரணும். எப்படி பார்த்தாலும் பாவ ரீதியாக 8ஆம் பாவம், அதிபதினா 8ஆம் வீட்டு அதிபதி, லக்கணத்திலிருந்து 8ஆம் வீட்டு அதிபதி, இந்த கிரகம் வந்து 7ஆம் வீட்டோடு சம்மந்தப்படணும். சரி, அதுக்கு அடுத்து 8ஆம் வீட்டு அதிபதி சொல்லியாச்சு, வேறு எதுவும் கிரகம் உண்டான்னு கேட்டிங்க அப்படின்னா சனி. சனியும் 7ஆம் வீட்டோடு சம்மந்தப்பட்டால் வயதுக்கு மூத்த பெண்ணோடு தான் தொடர்பு ஏற்படும். நிறைய பேர்த்துக்கு வயசுக்கு மூத்த பெண்ணோடு தான் திருமணமே முடிஞ்சிருக்குது. நான் இப்போ கூட சொன்னேனே, நேற்று கூட ஒரு ஜாதகம் பொருத்தம் பார்க்க வந்தாங்க அப்படின்னு. அந்த ஜாதகத்தில் கூட நான் உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன். ஐயா, உங்களுக்கு இப்படித்தான் உங்கள் பையனுக்கு இப்படிப்பட்ட பொண்ணு தான் முடியும், தன்னை விட வயதில் மூத்த பெண் மீது தான், அதாவது அவருக்கு பிரியம் இருக்கும் அப்படின்ற, பிரியம் இருக்குமா பிரியம் இருக்காதா அப்படிங்கிறது ஒரு விதி இருக்குது. அதை நான் அப்புறம் சொல்கிறேன். நேற்று நான் உங்களுக்கு சொன்னது பார்த்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்படி தான் திருமணம் முடியும். உங்கள் பையனுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டோட சம்மந்தப்படுறாரு, வயதில் மூத்த பெண்ணாக இருக்குது, தாராளமாக முடிக்கலாம். இது வந்து இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பே அப்படித்தான். நீங்கள் வந்து வயசு குறைஞ்ச பொண்ணை பார்த்தா முடியாது, தள்ளிட்டே போவோம், தள்ளிட்டே போவோம், சீக்கிரம் கல்யாணம் முடியாது அப்படி பார்த்தீங்கன்னா அப்படின்னு விளக்குறேன்.
எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. வயது தானே ஒரு குறைன்னு சொன்னாங்க. அதுக்குத்தான் 8ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டோடு சம்மந்தப்பட்டிருந்தால். ஸோ அது சொல்லி அந்த விதியை சொல்லிட்டேன். சரி, இவன் இன்னொன்று சொன்னேனே, ஒரு நிமிஷம் பாருங்க. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? 8ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டோடு சம்பந்தப்பட்டிருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு வயது மூத்த பெண் மீது காதல் வயப்படுவார். சரி, இந்த காதல் வயப்படுவதற்குண்டான கிரக நிலைகள் அதில் சம்மந்தப்படுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா 5 8ஆம் வீட்டு அதிபதிகள் இணைந்து, சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா லக்கண ரீதியாகவே வந்து 8ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் வச்சிருப்பார். அல்லது சில பேருக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ராகு தசை நடந்தாலுமே இப்போ அந்த ராகுவுக்கு 5 8ஆம் வீட்டு அதிபதிகளுடைய தொடர்பு ஏற்படும் பொழுது அந்த ஜாதகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தன்னை விட வயதில் மூத்த பெண் மீது மோகம் ஏற்படும். அப்போ பாருங்கள், இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? 8ஆம் வீட்டு அதிபதி கிட்ட மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கா, அல்லது சனி 7ஆம் வீட்டோட சம்மந்தப்பட்டிருந்தால் தான் அந்த மாதிரி பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான், அது மட்டும்தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. ராகு எப்படிப்பட்ட பலனை தருவார் அப்படிங்கிறத என்னோடய வீடியோக்களில் நிறையா சொல்லியிருக்கிறேன். ராகு தன்னோடு இணைந்த தன்னை பார்த்த கிரகங்களின் பலனை தாமே பிடுங்கி அந்த பலனை செய்யும் தன்னுடைய தசையில் அப்படிங்கிறத நீங்களும் ஜோதிட நூல்களை படிச்சிருப்பீங்க. அதை நான் உங்களுக்கு ஒரு தடவை நினைவுபடுத்துகிறேன். அப்படி தானே ராகு பலன் தருவார். அப்போ அந்த ராகுவுக்கு 5ஆம் வீட்டு ஆதிபத்தி 5ஆம் வீட்டு கிரகத்தினுடைய சேர்க்கையும் 8ஆம் வீட்டு கிரகத்தினுடைய சேர்க்கையும் இருந்து தசை நடத்துதுன்னு வைங்க, அந்த சாதகருக்கு இப்படித்தான் ஜாதக பலன் அமையும். அதாவது தன்னை விட வயதில் மூத்த பெண் மீது காதல் ஏற்படும். சரி, ஒரு சில ஜாதகத்தில் இப்போ ஆண்களுக்கு சொல்லிட்டேன் பொதுவாக தன்னை விட வயதில் மூத்த பெண் மீது அப்படின்னு. ஆனால் பெண்களுக்கு வந்து வயது மூத்தது அப்படின்னா வந்து அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா காலங்காலமாக நம்ம தொன்று தொட்டு ஆணை விட பெண்ணுக்கு, அதாவது தொன்று தொட்டு நம்ம பண்டைய வழக்கங்கள் என்ன, ஆணை விட பெண்ணுக்கு வயது குறைவாக இருக்கணும் அப்படிங்கிறது பண்பாடு, சமுதாய வழக்கம்னு கூட சொல்லிக்கலாம் அதை. அப்போ அந்த பெண் ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தன்னை விட வயதில் குறைந்த ஆண் மீது காதல் வயப்படுவதற்கு வாய்ப்பு உண்டா? ஏன்னா ஆணுக்கு தன்னை விட வயதில் மூத்த பெண் மீது மோகம் ஏற்படுது, அதெல்லாம் எல்லாமே பார்த்தாச்சு நம்ம. ஆனால் பெண்ணுக்கு தன்னை அந்த பெண்ணை விட வயதில் குறைந்த ஆண் மீது காதல் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்குல்ல. அதுக்கும் இதே தாங்க, இதே சப்ஜெக்ட் தான். ஆனால் என்ன, இது ஒரு சின்ன ஒரு லாஜிக் இடிக்கும். சனி நாங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அதே சனி இங்கே சம்மந்தப்படுவார். பட் சனி சம்மந்தப்படுவார் அப்படிங்கும்போது அந்த சனி வந்து ஒரு நிலையற்ற தன்மையில் இருக்கணும். நிலையற்ற தன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி வக்கரத்தில் இருக்கிறது நிலையற்ற தன்மை தான். அதுக்கடுத்து சனி வந்து சுபக்கிரகங்களுடைய தொடர்பை பெற்று ஏழாம் வீட்டோடு சம்பந்தப்படுவதும் ஒரு அந்த வயதில் குறைந்த, அதாவது பெண் ஜாதகத்தில் தன்னை விட வயது குறைந்த ஆண் மீது காதல் வயப்படக்கூடிய கிரக நிலைகள் தான். எப்படி பார்த்தாலும் அங்கே எட்டாம் இடம் சம்மந்தப்படத்தான் செய்யும். ஆமாம், ஏதாவது ஒரு வகையில் சனி வக்கரம் பெற்றிருந்தாலுமே அந்த சனி எட்டாம் வீட்டுக்கு சம்மந்தப்படணும். எங்கே பார்த்தாலும் அந்த எட்டுங்கிற ஒரு மேட்ரு உள்ள எந்த ஸ்தானத்தை வேணாலும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க. லக்கணத்திலேருந்து லக்கணத்தை எடுத்தாலும் சரி, ரெண்டாம் வீட்டை எடுத்தாலும் சரி, மூணாம் வீட்டை எடுத்தாலும் சரி, லக்கணம் முதல் 12 பாவங்களை நீங்கள் சீர்தூக்கி பார்த்தாலும் சரி, என்ன பாவங்களை என்ன பலன்களை கணிக்கப் போகிறீர்கள், என்ன பலன் உங்களுக்கு தெரியணும் ஜாதகத்தில். அந்த விதியை நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த பாவத்தோடு எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்டிருந்தால் அதில் இந்த மாதிரி தாங்க ஒரு மேட்ரு பிரச்சனை கிடக்கும். இப்போ ஏழாம் வீட்டை சொல்லும்போது இது வந்து தன்னை விட மூத்த வயதில் மூத்த பெண் மீது காதல் வயப்படுவது இது வந்து பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களா? இதை எப்படி நீங்கள் எடுக்கிறீங்க? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப்ல எப்படி எடுக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் கிரகங்கள் கொடுக்கறத கொடுத்தே தீரும். எல்லாத்துக்கும் இந்த கிரகம்தான் காரணம். அதாவது இந்த எட்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் ஏழாம் வீட்டோடு சம்மந்தப்பட்டிருந்தா இந்த மாதிரி சொல்லிட்டேன். இந்த எட்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டை சம்மந்தம் பெற்றிருந்தாலோ அல்லது ஐந்தாம் வீட்டை சம்மந்தப்பட்டிருந்தாலோ நாலாம் வீட்டை சம்மந்தப்பட்டிருந்தாலோ அதுக்கு அந்த ஆதிபத்தியத்துக்கு தகுந்தாற் போல் அந்த பலன்கள் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ எட்டாம் வீட்டு அதிபதி கிட்ட ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் கிடக்கா. அதனால தான் அடிக்கடி சொல்லுவேன், நாச வீடுகள் அப்படின்னு இந்த ஜோதிட புத்தகத்தில் இருப்பாங்க. அதாவது வந்து துருஸ்தானம், நாச வீடுகள் அப்படின்னு போட்டு 3 6 8 12 அப்படின்னு. அதில் வந்து 6 8 12 தான் வந்து ரொம்ப கொடுமையாக சொல்லியிருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 6 8 தான், 8 12 அதிகமாக சொல்லியிருப்பாங்க. அதில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா 8 இல்லை. எந்த ஒரு ஜோதிட புஸ்தகத்தையுமே 8வது பாவத்துக்கு வந்து நல்ல பலன் அப்படின்னு சொல்கிற மாதிரி போட்டிருக்கவே மாட்டாங்க. எட்டாம் இடம்னாலே 8, அதனாலே சொல்லுவாங்க 8னாலே பயப்படுவாங்க. 8ஆ, 8ஆம் நம்பர் வீடு 8ஆ அப்படிம்பாங்க. 8னா ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஒரு சீட்டிங், அது சீட்டிங்னு சொல்லலாம். இன்னும் சொல்கிறது என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு நான் இப்போ சொன்னேன் இந்த வீடியோவுக்கு வயதில் மூத்தது அப்படின்னு சொல்லிட்டேன்னா அந்த மாதிரி தான் ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு இது இருந்தால் தான் அது வந்து அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்கும். அதில் ஒரு குறை இல்லாமல் நிறையோடு அந்த பலன் அவங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா அதை அவங்க ஏற்றுக்க முடியாது, அவங்களால ஏற்றுக்கக்கூடிய மனநிலை அவங்களுக்கு இருக்காது. இப்படி தாங்க ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் 7ஆம் வீட்டோடு 8ஆம் வீட்டு அதிபதி சம்மந்தப்பட்டிருந்தாலோ அல்லது சனி சம்மந்தப்பட்டிருந்தாலோ தன்னை விட வயதில் மூத்த பெண் மீது மோகமும் காதலும் ஏற்படும். ராகு திசையிலையும் ஏற்படும். சரி, இது தவிர வேறு ஏதாவது விதி இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சுக்கிரனுடைய வீடு பாதிக்கப்பட்டிருந்தாலும், சுக்கிரனுடைய வீடு பாதிக்கப்பட்டு 7ஆம் வீட்டோடு சனி சம்மந்தப்பட்டிருந்தாலும் வயதில் மூத்த பெண் மீது தொடர்பு, அதாவது அந்த திருமண வாழ்க்கை தொடரும். திருமண வாழ்க்கை தொடருமா அப்படின்னா அது தசை வரணுங்க. நான் திரும்ப திரும்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அந்த பெண் மீது காதல் ஏற்படுது, ஒரு பெண் அந்த பெண்ணையே வந்து கைப்பிடித்து கரம் பிடித்து அவர் வாழ்க்கையை தொடர்வாரான்னு பார்க்குறதுக்கு இப்போது நடக்கிற திசையை பார்த்துக்கோங்க, அடுத்து வரக்கூடிய திசையை பாருங்கள். அடுத்து வரக்கூடிய திசையை வந்து இந்த மாதிரி 8ஆம் வீட்டு அதிபதி திசை, அவர் 7ஆம் வீட்டோட சம்மந்தப்பட்டிருக்காரா, அவங்க கூடயே லைஃப் ஜார்னியாக ஆயிரும். அதாவது வந்து லைஃப் அப்படியே தொடர்ந்துடும். திருமணம் முடித்து அவங்க கூடயே வாழக்கூடிய வாழ்க்கைலாம் வந்துடும். சரிங்களா? சரி, இல்லை நல்ல தசை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ராகு தசையில் இந்த மாதிரி வயசுக்கு மூத்த பெண்ணோட ஒரு தொடர்பு இருந்தது, ஆனால் வந்து திருமணம் முடித்து நான் இப்போ நல்லா இருக்கிறேன், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலை அப்படின்னு யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பாருங்கள், அந்த திசை மாதிரி நல்ல திசை ஓடிட்டுருக்கும். அவங்க விரும்பும் பொழுது, அவங்க காதலிக்கும் பொழுது இருந்த திசை வந்து அந்த கல்யாண பருவம் வரைக்கும் கொண்டு போகாமல் அவர் நல்ல நிலையில் வாழ்கிறாரு அப்படின்னா அவருக்கு நடக்கிற தசை அட்டமாதிபதி தசையாக இருக்கிறாது. ஒரு லக்கண ரீதியாக நல்ல ஒரு சுப கிரகத்தினுடைய தசையாக இருக்கும், நல்ல தசையாக இருக்கும்னு சொல்லப்போனால். இவ்வளோதாங்க மேட்ரு. அவயோக தசையிலையும் கூட நான் சூட்சும விதி அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தசைகள் நடந்தால் கூட அந்த மாதிரி திருமண வாழ்க்கை தொடரக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் இந்த விதியை பொருத்தி பார்க்கணும். அதாவது 8ஆம் வீட்டு அதிபதியினுடைய திசை தொடர்ந்தால் விரும்புகிற அந்த பொண்ணுடைய வாழ்க்கை தொடர்ந்துருங்க. இல்லை நல்ல தசை மாறுது, ஒரு குறிப்பிட்ட 2 வருஷத்தில் மாறுது அப்படின்னா அந்த பொண்ணு திருமணம் முடித்தாலுமே அந்த பொண்ணு கூட வாழ முடியாது அவரால். வாழ்க்கை பயணம் அந்த பெண் கூட தொடராது. இவ்வளோதான் கணக்கு. சரியா? ஓகே, நன்றி, வணக்கம். ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.